வணக்கம். ஜோதிடத்தில் இந்த கிரக அச்சு, அதாவது பிளானட்டரி ஆக்சிஸ் அப்படிங்கிற நார்மலாக வந்து எல்லாத்த ஜாதகத்திலும் இந்த ராகு கேது அச்சு இருக்கும். இது வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் அப்படியே நகரும். இது அதாவது ஒன் எயிட்டி டிகிரி, இதுதான் ஆப்போசிட்டு. இங்கே இருந்தால் இங்கே, இங்கே இருந்தால் இங்கே, இங்கே இருந்தால் இங்கே. அப்போ ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸில் சுத்தம் நம்மளுக்கு தெரியும். நூற்றி எண்பது டிகிரி. இந்த இந்த அச்சுக்குள் இந்த பக்கம் கிரகம் இருந்தால் ஒன்று, இந்த பக்கம் இருந்தால் பலன். இந்த காலசர்ப்ப தோஷம் இதெல்லாம் அப்படி தான். இது போக வேறு இரண்டு கிரக அச்சுகள் இருக்குது. அதாவது சனி மற்றும் குரு. சனி இங்கே இருக்குது, குரு இருந்தால் இது ஒரு அச்சு, கிரக அச்சு அப்படின்னு. இதற்கு இந்த பக்கம் சில கிரகங்கள் இருக்கலாம், இது இந்த பக்கம் இருக்கலாம், இல்லை சமமாக இருக்கலாம். அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் சூரியன் அச்சு, செவ்வாயும் சூரியனும் இது ஒரு அச்சு ஃபார்ம் ஆகும். இதுக்கு இந்த பக்க கிரகங்கள், இந்த பக்க கிரகங்கள், இந்த மாதிரி பிளானட்டரி ஆக்சிஸ் ஃபார்மேஷன் ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு கேது எல்லாத்துலேயும் இருக்குது. இந்த சனி குரு எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு முறை, செவ்வாய் சூரியன் இருக்கலாம், ஒரு வருஷத்தில் நிறையா ஜாதகங்கள் இருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவங்களாம் வந்து ஜாதகத்தில் சற்று அவர்களுடைய வாழ்க்கை பயணம்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் முதிர்ந்த ஆன்மாக்களாக இருக்கும் பிறவி. ஸோ அதனால் நிறைய இன்ப துன்பங்களுக்கு ஆளாவார்கள். அந்த தசாபுத்திக்கேற்ப அவருக்கு நிறைய அனுபவங்கள் இந்த பிறவியில் கிடைக்கும். இதை பற்றி பெபின் பிகாரி அப்படிங்கிறவர் மட்டும்தான் இருக்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.